வீடு என்பது லட்சுமி வாசம் செய்யும் இடம். இதனால் அவளுக்கு கிரகலட்சுமி என்றும் ஒரு பெயர் உண்டு. வீட்டில் வாஸ்து புருஷனும் உறைந்திருக்கின்றார். இறைவனின் எண்ணற்ற திருவுருவங்களை கொண்ட பூஜை அறையுடன் கூடிய வீடு கோவிலுக்கு சமமாகும். வீட்டில் நாம் கடவுளை வழிபடுவதுடன் அவருடன் சேர்ந்து வாழ்கின்றோம். இறைவன் வாசம் செய்யும் வீட்டை தினமும் காலையில் சுத்தம் செய்ய வேண்டும். பசுஞ்சாணியால் வீட்டு வாசலை சுத்தம் செய்து கோலம் போட வேண்டும் என்று அறிவுறுத்துகிறது தர்மசாஸ்திரம். கோலத்துக்கு ரங்கவல்லி என்றும் ஒரு பெயர் உண்டு. வீட்டுக்குள் உறைந்திருக்கும் இறை பூஜையின் ஆரம்பமே கோலம்தான். ஆனால் தற்போதைய காலத்தில் அடுக்குமாடி கட்டடத்தில் குடியிருப்போரின் எண்ணிக்கை அதிகரித்து விட்டது. இதனால் வீட்டு வாசலில் கோலம் போடுவது என்பது மிகவும் குறைந்து விட்டது. வீட்டில் மிளிரும் தெய்வீகத்தையே பலரும் மறந்துவிட்டோம். அமாவாசை என்பது நமது முன்னோர்களின் ஆராதனை நாள் ஆகும். அன்றைய தினம் நாம் அவர்களுக்கு தான் முதலிடம் கொடுக்க வேண்டும். ஏனெனில் அமாவாசை என்பது ஒவ்வொரு மாதத்திலும் குறிப்பிட்ட ஒரு நாள் மட்டுமே வரும். ஆனால் வீட்டு பூஜை என்பது தினம் தினம் உண்டு. இறை ஆராதனையும் முன்னோர் ஆராதனையும் ஒரு சேர வந்தால் முன்னோர் ஆராதனைக்குத்தான் முதலிடம் அளிக்க வேண்டும் என்று தர்மசாஸ்திரம் சொல்கிறது. அமாவாசை அன்று முன்னோர் ஆராதனைக்கு முதலிடம் அளிப்பதால் அன்று மட்டும் கோலம் போடுவதை தள்ளி போட வேண்டும். இது முன்னோருக்கு நாம் அளிக்கும் பெருமை ஆகும். மேலும் இது போன்ற சாஸ்திர சம்பிரதாய குறிப்புகளை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.